அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக கேள்விப்பட்டிருப்பீங்க, தூத்துக்குடி நாசரேத் டயோசிசனில் என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, நீங்களும் மேற்படி வீடியோ பார்த்துருப்பீங்க, சிலவங்க நேர்லேயும் பார்த்துருக்க கூடும். அதனால் சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு ரொம்ப ஆவலாக இருந்தது. அதன் அடிப்படையில் இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். இதில் என்ன அப்படின்னா, ரபடிஸ்தனம் ரபடிஸ்தனம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க குருவானவர்களை பற்றி. அது முதல்ல தவறு. ஏன்னா அவங்க ஒரு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேருந்து கடந்து வந்து கடவுளை வந்து ஊழியம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்கத்தில் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, கடவுளை இப்போ இது பண்ணணும் ஊழியத்துக்குள்ளே வராங்க. அவங்க வந்து இப்போ என்னென்ன எல்லாரும் என்ன செய்கிறாங்க, தான் ரபடிஸ்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மறைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா குருவானவர் மேலே பழிய போடுறாங்க. நீங்கள் அந்த சில வீடியோ பார்த்தா தெரியும், குருவானவர் ஓரமாக அனுப்பாங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு குருவானவர் வந்து ஒருத்தவங்க கையை வச்சு அடிக்க வரும்போது தடுக்கிறது கூட தவறு. அதில் அதை வச்சுட்டு அவங்க ரவுடித்தனம் பண்ணுற சொல்றது முற்றிலும் தவறான ஒரு கருத்து. இதில் கண்டன பதிவு என்ன அப்படின்னா வந்து குருவானவர் வந்து இப்போ எக்காரணத்தை கொண்டும் யாராவது தாக்க கூடுமானால், இல்லை தேவையில்லாத வம்புக்குள் அவங்களை அகப்பட வேண்டும் என்பதற்காக வம்புக்கு இழுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் எப்பவும் நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நம்மளும் சில காலங்களை கடந்து அங்கே உள்ளே வந்திருக்கிறோம். வந்து இன்னைக்கு வந்து எப்படின்னா தேவனோட சமூகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வர வர அதை ருசி பார்த்தேன்னா, ருசி பார்க்கறதுல வந்து இன்னைக்கு வந்து குருவானவர் வந்து என்ன சொல்லக்கூடாது, பழி சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தில் உள்ளே வந்ததுக்கப்புறம் குருவானவர் கனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனப்பக்குவம் அதில் வந்து இருக்கிறதுனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். அது மாதிரி குருவானவர்கள் யாராவது கை நீட்டினீங்க இல்லை அடிக்கணும், தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்கள் அவங்கள இது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சாபம் வரும். அது வந்து பைபிளும் இருக்குது, பார்த்துடுங்க. தேவ ஊழியர்கள் வந்து என்ன செய்யக்கூடாதுன்னு பைபிளில் இருக்குது. அது நான் சொல்லி தான் தெரியணும் அவசியம் இல்லை, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இதை வந்து ஒரு கண்டன பதிவாக எடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு இனிமேல் குருவானவர்கள் நம்ம அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவங்களை இழுக்கக்கூடாது அப்படிங்கிறத நினைச்சு நீங்கள் வந்து அவங்கள கனம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருங்க. தவறுகள் எங்கேயோ ஒரு வருஷம் நடக்கலாம், அதுக்கான சொல்லிட்டு இருக்க அத்தனை குருவானவர்களையும் சபிக்கிறது தவறான ஒரு விஷயம். சில இடத்துல வந்து குருவானவர்கள் வெளியே இழுத்து, நான் எந்த ஏரியான்னு மென்ஷன் பண்ண ஆசைப்படலை, அது எல்லாத்துக்கும் தெரியும். உள்ளே இருந்து வெளியே இழுத்து போடுறதும், ஒரு இடத்துல போய் பொருளாளராக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் அடிக்கிறதும், அவங்கள தேவையில்லாத தேவையில்லாத ஒரு கட்டுகளை தேவையில்லாத ஒரு கட்டுகளை அது உங்கள்கிட்ட உள்ள தவறுகளை சுட்டி காமிக்காண்டி இது பண்ணால் நீங்கள் அவங்களோட சைடில் இருக்க டாக்குமெண்ட் எடுக்கணும் வைக்கணும்னு சொல்லி சில இதெல்லாம் இருக்குது, ப்ராப்பராக இருக்குது. தயவுசெய்து மனம் திரும்புங்க. நம்மளுடைய கடவுள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்பை விதைங்க தான் சொல்லியிருக்காங்க. அன்பை விதைச்சா அன்பு திருப்பி அன்பை விதைக்கும். நீங்கள் தவறான சில இதை பண்ணாதீங்க, அது திருப்பி தவறு தவறு பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்களும் வருவீங்கன்னு நான் சொல்கிறேன். இல்லை ஏன்னா நல்ல விதைகளை எந்த இடத்துல விதைச்சா அது வந்து பயணம் தரும்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுது, அழகாக சொல்லுது. தயவுசெய்து எல்லாரும் அன்பை விதைப்போம், நல்ல இடத்துல விதைப்போம், சரியா? இதை வந்து ஒரு நல்ல ஒரு பதிவாக நான் போடுறேன். இப்போ எந்த விமர்சனம் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்க அந்த விமர்சனம் போடுறேன். என் பேர் மோசஸ் பால்ராஜ், கிருபை நகர் சேகரம். அதில் என் ஃபோன் நம்பர் ஒன்று கூட சொல்கிறேன், nine seven eight triple seven four zero double six. நன்றி.